நமது Shamrock Matriculation School இன்றைக்கு ஒரு இனிய தருணத்தை இன்றைக்கு நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த தேசத்தினுடைய பெருமை என்பது உலக அரங்கில் மனித நேயம், வேற்றுமையில் ஒற்றுமை, அதுபோன்று சமூக நல்லிணக்கம் என்பதுதான் இந்த தேசத்தினுடைய தனி அடையாளம். ஏனென்று சொன்னால் பாரதியார், மகாகவி பாரதியார் இப்படி சொல்லி காட்டுவார்: 30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் செப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். பல்வேறு தரப்பட்ட நம்பிக்கைகளால் மக்கள் இந்த தேசத்தில் அவரவர்களுடைய நம்பிக்கையின்படி வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த தேசத்திற்கான ஒட்டுமொத்த அடையாளமாக இந்தியன் என்று வருகின்ற பொழுது நாம் அனைவர்களும் அந்த வேற்றுமைகளை எல்லாம் மறந்து இந்தியர்களாக ஒன்றிணைந்திருப்பதுதான் உலக அரங்கில் இந்த தேசத்தினுடைய தனிப்பெரும் மரியாதை என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். அதை மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கக்கூடிய ஒரு தருணத்தை இந்த கலாசாலையினுடைய பிரின்சிபால் அவர்களும் இங்கு பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரிய பெருந்தகைகளும் இந்த பிள்ளைகளுக்கு அதை எடுத்து சொல்லி அழகான ஒரு நிகழ்வை இங்கே இப்பொழுது நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், சில தினங்களுக்கு முன்பாக நடைபெற்ற கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த வயநாட்டில் சம்பவித்த அந்த நிலச்சரிவு மற்றும் பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு தேசத்தினுடைய எங்கோ ஒரு மூலையில் யாருக்கோ ஏற்பட்ட ஒரு இழப்பு தானே என்றில்லாமல் இந்த தேசத்திற்கு எப்பொழுதெல்லாம் சிரமங்களும் கஷ்டங்களும் வருகின்ற பொழுதோ அப்பொழுது நானும் என்னுடைய தேசத்திற்காக வேண்டி, என்னுடைய தேசத்தினுடைய மக்களுக்காக வேண்டி என்னாலான உதவியை நான் செய்வதில் முன்னிற்க வேண்டும் என்ற அந்த ஆழ்ந்த அந்த சிந்தனையை வள்ளலார் சொல்லி காட்டுவதை போன்று எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க என்பதாக சொல்லி காட்டுவார். யாராக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு சிரமம் என்று வருகின்ற பொழுது அதில் முன்னின்று அவர்களுக்கு உதவக்கூடிய அந்த அழகிய அந்த நல்ல நடத்தையை இந்த பாடசாலை இன்றைக்கு பிள்ளைகளுக்கு மிகச் சிறந்த முறையில் எடுத்து சொல்லி அவரவர்களுக்காக வேண்டி பிள்ளைகளுக்கு ஆசை ஆசையாக கிடைக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன காசுகள், அவங்களுடைய அந்த பிரியமான பொருள்களை வாங்கி சாப்பிட்றதுக்காக வேண்டி கொள்றதுக்காக வேண்டி கொடுக்கப்படக்கூடிய அந்த பணத்தை கூட பிள்ளைகள் இன்றைக்கு உள்ள உவப்போடு ரொம்ப மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு சிரமத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களினுடைய கஷ்டத்தை நீக்குவதற்காக வேண்டி அவர்கள் இன்முகத்தோடு வந்து அந்த மழலைகள், அந்த இனிமை, அந்த மகிழ்ச்சியான அந்த முகங்கள் மாறாது நமக்கு முன்பாக கொடுத்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களினுடைய மிக உயர்ந்த ஒரு வணக்கம் என்று சொன்னால் அது மக்காவை சென்று தரிசித்து காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறது தான்.
அல்ஹம்துலில்லாஹ், அதற்காக வேண்டி சேர்த்து வச்சிருந்த அந்த பணத்தையும் அந்த பிள்ளை, நான் மக்காவை சென்று பார்ப்பதை விட என் தேசத்தினுடைய மக்கள் கஷ்டப்படுறவங்களை பார்த்து அவர்களுக்கு உதவக்கூடிய அந்த செயலை என்னுடைய இறைவன் நிச்சயமாக பெரு உவப்பாக பிரியத்திற்குரியதாக எடுத்துக்கொள்வான் அப்படிங்கிற அந்த அடிப்படையில அந்த பணத்தையும் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த பிள்ளைக்கு அவனுடைய இறை இல்லத்தை வாழ்நாளில் மீண்டும் மீண்டும் பலமுறை தவாப் செய்து ஹஜ்ஜையும் உம்ராவையும் குடும்பத்தோடு நிறைவேற்றக்கூடிய அந்த வாய்ப்பை வல்ல ரஹ்மான் அந்த பிள்ளைக்கு தந்தருள்வானாக. அதுபோன்று இங்கு பணியாற்றக்கூடிய தலைமை ஆசிரியர், பிரின்சிபால் உட்பட மற்ற ஆசிரியர்கள், அதே மாதிரி பயிற்றுவிக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள் அனைவர்களும் இணைந்து இந்த ஒரு பெரும் தொகையை அல்ஹம்துலில்லாஹ் எத்தனையோ பல லட்சங்களை அந்த நிவாரண நிதியாக நாங்கள் பெற்றிருந்தாலும் கூட இங்கு பெறக்கூடிய இந்த மழலைகளுடைய கரங்களால் இன்முகத்தோடு அந்த பிள்ளைகள் கொடுக்கக்கூடிய இந்த தொகையை நாங்கள் கோடம்பாக்கம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயலாளராக நான் நின்று இங்கே பெற்றுக்கொண்ட இந்த தருணத்தை மிக மிக மகிழ்ச்சியான பெருமைக்குரிய இந்த தேசத்தினுடைய ஒரு தருணமாக நான் நினைத்து மகிழ்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த கலாசாலையை, இந்த பாடசாலையை சிறந்த ஒழுக்கத்தோடு பிள்ளைகளுக்கு பயிற்றுவிக்கக்கூடிய இந்த கலாசாலை மென்மேலும் பல்வேறு தரப்பட்ட.